ஈரானுக்கு பயந்து நாடு நாடாக சுற்றிச் செல்லும் இஸ்ரேல் விமானங்கள் பயண காலம் பல மணி நேரம் அதிகரிப்பு. காசா மீதான தாக்குதல் உச்சத்தை தொட்டு வரும் நிலையில் இஸ்ரேல் தனது விமானங்களின் பாதுகாப்பிற்காக புதிய வான் வழிகளை தேர்வு செய்துள்ளது. உதாரணமாக டெல் அவிவில் இருந்து தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிற்கு செல்ல ஓமன் நாட்டின் வான் எல்லை மீது இஸ்ரேல் விமானங்கள் பறந்து செல்வது வழக்கம். ஆனால் ஓமன் அண்மையில் காசா மீதான தாக்குதலில் இஸ்ரேலை கடுமையாக கண்டித்தது. இதனால் இரு நாட்டு உறவில் விரிசல் நிலவுகிறது. அது மட்டுமின்றி அருகே உள்ள ஏமன் நாட்டை ஈரான் ஆதரவு ஹவுதி குழுக்கள் ஆட்சி செய்கின்றன. அவர்கள் விமானங்கள் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக இஸ்ரேல் அஞ்சுகிறது. இதனால் டெல் அவீவில் இருந்து இஸ்ரேலின் நட்பு நாடான சவுதி அரேபியா வான் எல்லைக்கு சென்று பிறகு அங்கிருந்து செங்கடல், பிறகு ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல் வழியாக தாய்லாந்து செல்கிறது. இந்த புதிய வான்வழியின் மூலம் ஈரானில் இருந்து தங்களது விமானங்கள் வெகு தொலைவில் பறப்பதை இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. அதே நேரம் இதனால் பயண நேரம் கணிசமாக அதிகரித்துள்ளது.